கலவி, வெயில் வந்தனா, ரொம்ப கலப்பா இருக்கு, ஒரு சும்பு மோர் கொண்டுப் பிறார். இந்த இன்னை கொண்டார். இன்ற அப்பா மோரு! என்னுங்கள் நம்ம விசியர் ஆசில்று என்று கரதாசி வந்திருக்கு, படிங்க. படிங்க. படிக்கலா, காலில்லாம் வலிக்கியிறத fingerna

ஏதோ செட்டியார் பொண்ணை காதலிக்கிறானாமே அதெல்லாம் ஒன்னில்லிங்க சாமி ஒன்னிலங்க சாமி தப்பே இல்ல இந்த உலகத்துலயே காதல் ஒண்ணுதான் ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குது அதே மாதிரி உன் பையன் நம்ம ஊர்ல ஜாதி மதத்தை ஒண்ணு சேர்க்குறான் சேர்க்கட்டும் இனிமே நம்ம ஊர்ல நீங்க செருப்பு தேங்க நான் இஸ்திரி பண்றேன் ஊரு உருப்பத்த மாதிரி தான் உம் விளையாடுறாடு அய்யய்யே ஆடு மாடிக்கிடுச்சு வெட்டிடலாமா

என்ன விதை பஸ் இறங்கும் போதே கணத்துல கைவிச்சு என்னங்கடா ஓட்ட மாட்டு வண்டி வச்சுக்கிட்டு இவ்வளவு திமுறதா ஓட்ட வண்டி ஸ்டான் ஏறாத மலை எல்லாம் ஏறும் அப்ப எந்த வண்டி முதல்ல ஊருக்குள்ள போகுதுன்னு பாக்கலாமா

இப்ப என்னடி சொல்ற? அவன் என்ன சொல்றது விஜய்? पांडे படி முன்னால வந்து ஜெயித்தே. கட்டி புடிச்சு இங்கிலீஷ் வார்த்தை கொடு. ஒன்லி லிப்ஸ்.

நல்லா ரியா நல்லா ரியா வா எடுத்து உள்ளவங்க அறியும் ஐயா இன்னைக்கு என்ன நெத்தியில பி பீ பி ஃபார் பண்ணி கணே